ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் என்ற அவனுடைய திருவடி தாமரையை வணங்கி 13/7/2025 ஆனி மாதம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் 9:36 மணிக்கு காலையில் அனுகிரகமும் அனுகூலமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் வக்ரம் பெறுகிறார். 13/7/2025 28/11/2025 ஆக மொத்தம் 138 நாட்கள் வக்ரம் பெறுகிறார். பொதுவா வக்ரம்ங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா சாதனையாளர்களும் எல்லா சான்றோர்களும் வக்கரத்தை பத்தி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த வகையிலே அந்த நிலையிலே அடியேனும் வக்கரத்தை பற்றி கொஞ்சம் வணக்கத்துக்கு மதிப்புக்கும் மரியாதை பக்தர்கள் சேனலுக்கும் கண்மணியகத்தில் நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வக்கரம் என்பது என்ன என்பதை சுருக்கமாக அடக்கமாக கூறி 12 ராசிக்குரிய பதிவுகளை இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வக்கரம் இயல்புக்கு மாறானவை, வக்கரம் எதிர்ப்பானவை, வக்கரம் இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனானவை. ஒரு பாவகத்துல வக்கரம், அதாவது வக்கரம்னாலே முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த கோளுக்கு எதது பகை நட்பு அப்படின்னு பார்க்கணும். பகை நட்புன்னு பார்த்தா வக்கரத்தை நம்ம ஈஸியா படிச்சுக்கிறலாம். வக்கரத்தை பிடிக்கும்போது எந்த ராசிக்கு நமக்கு நட்பா இருக்கும்போது அப்ப வக்கரம் வரும்போது பகையாயிரும். எந்த ராசிக்கு பகையா இருக்கிறதோ அந்த நட்புக்கு அது வக்கரமாகும்போது அது வந்து நட்பாயிரும். இதுதான் சூட்சமம். இப்ப உதாரணத்துக்கு மேச லக்கணம். அப்ப மேச லக்கணத்துல செவ்வாய் இருக்காரு. ஏழாம் பாவம் துலாம். துலாம் வந்து மேஷத்துக்கு நட்புக்கு சமக்கிரகம் தான், நட்பு கிரகமோட சொல்லிக்கிறலாம். ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் நட்பு கிரகம் தான். அதே நட்பு கிரகத்துல சனி பகவான் உச்சமா இருக்காரு. அப்ப சனி உச்சமா இருக்கும்போது செவ்வாயும் சனியும் நட்பா பகையானதை பார்க்கணும். அப்ப செவ்வாயும் சனியும் நட்புன்னு பார்க்கும் பொழுது நமக்கு அங்கே என்ன தோன்றுது? அப்ப ஈஸ்வரர் வக்கரம் வருகிறார். அப்ப ரெண்டு பேரும் பகையா இருக்கிறவங்க நட்பா இருப்பாங்க. நார்மலா இருக்கும்போது பகை. யாராரு எந்த பாவகத்துல நார்மலா இருக்காங்க அப்படின்னு உதாரணத்துக்கு பாக்குறோம். இப்ப குருவுக்கு சூரியன் பகை, அப்ப வக்கரம் ஆகும்போது அவங்க நட்பா இருப்பாங்க. மிதுனத்துக்கு அதாவது புதனுக்கு குரு பகை, வக்கரமாகும்போது நட்பா இருப்பாங்க. அப்ப சனிக்கு செவ்வாய் பகை, அப்ப வக்கரம் ஆகும்போது நட்பா இருப்பாங்க. அப்ப பகைப்பட்டவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க? வக்கரமாகும் போது தன் இயல்பு நிலையை மாத்தி செய்யறதுக்கு பதிலாக தான் நட்பா இருப்பாங்க. நட்பா இருப்பாங்கும் போது கொஞ்சம் பகையா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே சமயத்துல என்ன தசா புத்தி, என்ன லக்னம், என்ன பாவகம், என்ன சட்பலம், என்ன திக்பலம், அவங்களுக்கு ஆட்சி பலமா உச்சி பலமா, இல்ல நவாம்சத்துல எப்படி இருக்குது, இல்ல திரேகானத்துல எப்படி இருக்குது, ராசி கட்டத்துல எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து நுணுக்கத்தோட பார்த்து சொல்றதுதான் இந்த வக்கரம்.